அதிகமான உழைத்து புரட்சிகள் செய்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, அதாவது தொழில் வேலை விஷயத்துல அதிக ஆர்வம், சூடு பிடிக்கக்கூடிய அமைப்புகள், இதுவரை மந்தமா போயிட்டு இருந்தது வந்து கொஞ்சம் நல்லா ரெடியாகி போகக்கூடிய அமைப்புகள், அந்த புதன் சுக்கிரன் சேரக்கூடிய அமைப்புகள் அருமையான அமைப்பு. இதுல என்னன்னா சனியும் ராகும் சேர்ந்திருக்கிறதுனால சனி திசை ராகு திசை நடக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், குடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கொஞ்சம் கடன் வாங்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் காட்டுது. எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ஸ்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போகாமல் அறிவியல் சார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு எத்த எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த மாதமாக ஏப்ரல் மாதம் இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது, இப்போ ஏப்ரலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி பயிற்சி ஆகிறது. அந்த சனி பார்த்தீங்கன்னா இதுவரை ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு மிதுன ராசிக்கு வரும் பொழுது அடுத்த கட்ட வாழ்க்கையில வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, தொழில் வேலை அதிகமான உழைத்து புரட்சிகள் செய்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. ஏன்னா சனி வந்து பத்தாம் இடத்துக்கு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. சனி வந்து மிதுன ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கிறதுனால நன்மையை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது தொழில் வேலை விஷயத்துல அதிக ஆர்வம், சூடு பிடிக்கக்கூடிய அமைப்புகள், இதுவரை மந்தமா போயிட்டு இருந்தது வந்து கொஞ்சம் நல்லா ரெடியாகி போகக்கூடிய அமைப்புகள், எல்லாமே வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் ஆஹ் எல்லாமே வந்து கைகூடி வருது. அதோட ஃபவுண்டேஷன் முதல் தரமான ஒரு அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. அதே சமயத்துல பத்தாம் இடத்துல புதனும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறாங்க, ராகு இருக்கா. ஸோ இத்தனை நாலு கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல கூட்டு. அது மூலமாக ஒரு தொழிலை ஜெயிக்கிறது, ஒரு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கை நிலவி போனதெல்லாமே இப்போ வந்து சேர்ந்து ஒரு நல்ல அமைப்பு வருது. எவ்ரி திங் ஃபால் இன் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாமே கொஞ்சம் அமையறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே சமயத்துல கேது நாலாம் இடத்துலேருந்து குரு பார்வை பெறுவதனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் விஷயங்கள், வீடு விஷயங்கள், அதெல்லாம் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அம்மாவோட ஹெல்த், அது மாதிரி விஷயங்களும் ஃபோக்கஸில் வரும். ஸோ எல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது ஒரு அருமையான மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக சொல்ல போனால் அந்த புதன் சுக்கிரன் சேரக்கூடிய அமைப்புகள் அருமையான அமைப்பு. இதுல என்னன்னா சனியும் ராகும் சேர்ந்திருக்கிறதுனால சனி திசை ராகு திசை நடக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், சிலதெல்லாம் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும், அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்துல நீச்சமாக ஏப்ரல் மூணாம் தேதிக்கு மேலே போகிறது பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கொஞ்சம் கடன் வாங்குறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் காட்டுது. அது வந்து ஒரு சுபக்கடனாக வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கும் உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நகர்த்தக்கூடிய ஒரு அமைப்புக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ அதனால அது தப்பு இல்லை. ஸோ சுக்கிரன் உச்சம் பெறுவது பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி உச்சம் பெறுவதும், இன்னொரு ராஜோகாதிபதியாகிய சனி பத்தாம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு அருமையான விஷயங்கள். மாணவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும், அடுத்த லெவலுக்கு என்ன போகணும், எது மாதிரி துறை எடுக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணணும், என்ன டொமைனில் போகணுங்கிறதுக்கெல்லாம் ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக இருக்குதுங்க இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ அதே சமயத்தில் இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல இதுவரை செய்திருந்ததுக்கு ஒரு சில அமைப்புகள், சுப விரயங்கள் செய்து ஒரு வீட்டில் ஒரு வசதியான விஷயங்கள் வாங்குறது, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் திருப்தியாக இருக்குதுங்கிற மாதிரி எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ இதை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருஷத்துக்கு வேணுங்கிற சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. ஏன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னா குருவே வந்து ராசிக்குள்ள போய் ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வாழ்க்கையில எல்லாமே வந்து மன நிறைவாகவும் இதுவரை போராடிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அவங்க செய்த ஒரு இதுவரை உழைத்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கிடைச்சி இன்னுமே ஆர்வமாக உழைத்து அடுத்தடுத்து மேலே போகணுங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய தசாபுத்திகள் போய் கொண்டு இருக்கிறது, தசநாதன் எப்படி இருக்கிறார், நீங்கள் என்ன லக்னத்துல பிறந்தீங்கிறதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது உங்களுடைய இந்த சொன்ன கோச்சார அமைப்பும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்பொழுது நமக்கு துல்லியமான short term, long term direction of the life எப்படி இருக்குதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்க முடியும் இந்திய வேத ஜோதிட அடிப்படையில். ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.